பிரம்மதேவரின் புதல்வரான நாரதர் முன்னொரு சமயம் எம்பெருமானான சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்து கொண்டிருந்தார். நாரதர் தவநிலையில் இருப்பதை தனது ஒற்றர்களின் மூலம் அறிந்த இந்திரதேவர் சற்று மன சஞ்சலத்துடன் காணப்பட்டார். அவர் மனதில் பலவிதமான கேள்விகள் தோன்றி மறையத் தொடங்கின. துறவு நிலையில் இருந்து வந்த நாரதர் தவநிலைக்குச் சென்ற செய்தியானது இந்திர தேவரை மிகவும் துன்பத்தில் ஆழ்த்தியது. ஏனெனில் நாரதர் திருமாலின் மீது மிகுந்த பக்தி உடையவர். நாரதர் கேட்க பெருமாள் எதையும் கொடுக்கக்கூடியவர். அவ்வாறு இருக்க நாரதர் ஏன் எம்பெருமானை நோக்கித் தவமிருக்கிறார் என எண்ணத் தொடங்கினார் தேவேந்திரன். நாரதருக்கு தேவர்களின் வேந்தனாக வேண்டும் என்ற எண்ணம் வந்துள்ளதோ என்ற கண்ணோட்டத்தில் எண்ணத் தொடங்கினார் தேவர்களின் அரசனான இந்திரதேவன். பின்பு நாரதர் இந்த தவத்தில் வெற்றியடைந்து எவ்விதமான இன்னல்களையும் பெறக்கூடாது என்பதை மட்டும் கணக்கில் கொண்டு நாரதரின் தவத்தில் பலவிதமான இன்னல்களை ஏற்படுத்தத் தொடங்கினார் இந்திரதேவர். கலகம் புரிந்து நன்மை புரியும் நாரதரிடம் கலகம் புரியத் தொடங்கினார் தேவர்களின் வேந்தனான இந்திரன். பஞ்சபூதங்கள் உதவுதல். தனது தேவேந்திர சபையில் பஞ்சபூதங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அனைத்து தேவர்களையும் அழைத்து நாரதர் செய்து கொண்டிருக்கும் தவநிலையை கலைக்கத் தகுந்த ஏற்பாடுகளையும் அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டார் தேவர்களின் வேந்தனான இந்திரன். வேந்தனின் உத்தரவிற்கு இணங்கி பஞ்சபூதங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த தேவர்கள் நாரதர் தவம்புரியும் இடத்திற்கு சென்று பஞ்சபூதங்களினால் நாரதர் புரிந்து வந்த தவ நிலையை கலைக்கும் பொருட்டு பலவிதமான இன்னல்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்தனர். ஆயினும் அவர்களது முயற்சிகள் அனைத்தும் நாரதரின் முன்னால் வெற்றியடையாமல் தோல்வியே அடைந்தன. பின்பு தோல்வியடைந்த தேவர்கள் இந்திரலோகம் சென்று தேவேந்திரனிடம் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தனர். தேவர்கள் கூறியதைக் கேட்ட இந்திர தேவர், ஒரு சாதாரண துறவி செய்யும் தவத்தினை உங்களால் கலைக்க முடியவில்லை என்று கடிந்து கொண்டார். பின்பு அங்கிருந்த தேவர்கள் அனைவரையும் அவ்விடம் விட்டு செல்லுங்கள் என்று மிகுந்த சினத்துடன் கூறினார். தனிமையில் இருந்து கொண்டு நாரதரின் தவத்தினை எவ்விதம் கலைப்பது என்பதைப் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த போது அவரின் எதிரே சோமபானத்தை ஏந்தி வந்திருந்த தேவ மங்கையர்களை பார்த்ததும் அவருக்கு நாரதரின் தவத்தினை கலைப்பதற்கான சிந்தனைகள் உண்டாயின. அதாவது தனது இந்திரலோகத்தில் இருந்த அழகில் சிறந்த காண்போரை வியக்க மற்றும் மதி இழக்கச் செய்யும் வகையில் உருவம் கொண்ட அப்சரஸ் தேவ மங்கையர்களைக் கொண்டு நாரதரின் தவத்தை கலைக்க முடிவு செய்தார். தேவ மங்கையர்களின் முயற்சி தேவலோகத்தில் இருந்த தேவதைகளையும் மற்றும் அப்சரஸ் தேவ மங்கையர்களையும் அழைத்தார் இந்திரன். பின்பு அவர்களில் மதி இழக்கச் செய்யும் நடனப் பாவத்திலும் தோற்றப்பொழிவில் சிறந்தவர்களையும் தேர்வு செய்து அவர்களிடம் தவம் செய்து கொண்டிருக்கும் நாரதரின் தவத்தைக் கலைத்து வருமாறு ஆணை பிறப்பித்தார். தேவேந்திரனின் ஆணைக்கு இணங்கி தேவ மங்கையர்களும் நாரதர் தவம் செய்யும் இடத்தை அடைந்தனர். தேவ மங்கையர்கள் தனது நடனப் பாவத்தாலும் பலவிதமான இசைகளாலும் தங்களது முழு ஆடல் திறமைகளையும் கொண்டு அவரின் தவத்தை கலைக்க பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் நாரதரோ மனதில் சிவபெருமான எண்ணி தவநிலையில் ஆழ்ந்து கொண்டிருந்ததால் அவருக்கு நிஜ உலகில் நிகழ்ந்து கொண்டிருப்பது யாது என்று அறியாது முழுவதுமாக தன் சிந்தனை மற்றும் மெய் என அனைத்துமே எம்பெருமானை எண்ணி அவரின் காட்சிக்காக காத்துக் கொண்டிருந்தார். தேவமங்கையர்கள் பலவாறாக முயற்சித்தும் நாரதரின் தவத்தினை கலைக்க இயலவில்லை. மேற்கொண்டு முயற்சித்தும் அவர்களின் முயற்சிக்கு எவ்விதமான பலனுமின்றி தோல்வியை திரும்பத் திரும்ப சந்திக்கத் தொடங்கினர். மேற்கொண்டு முயற்சிப்பது என்பது பயன் அளிக்காது என்பதை உணர்ந்த தேவ மங்கையர்கள் இந்திரலோகம் சென்று இந்திர தேவரிடம் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைக்கத் தொடங்கினர். எம்பெருமான் காட்சியளித்தல். தேவமங்கையர்கள் கூறியதைக் கேட்ட தேவேந்திரன் இனி என்ன செய்வது என்று சிந்திக்கத் தொடங்கிய வேளையில் எம்பெருமானின் காட்சிக்காக தவமிருந்த நாரதரின் தவமும் நிறைவு பெறத் துவங்கியது. அதாவது நாரதர் மேற்கொண்ட தவத்தில் மனம் மகிழ்ந்த எம்பெருமான் நாரதருக்கு காட்சியளிக்கத் தொடங்கினார். எம்பெருமானைக் கண்ட நாரதர் மிகவும் மனம் மகிழ்ந்தார். எம்பெருமான் நாரதரை நோக்கி, நாரதரே, உமது தவத்தினால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்றும் உமக்கு வேண்டும் வரத்தைக் கேட்டுப் பெறுவாயாக என்றும் கூறினார். எம்பெருமானின் கூற்றுகளைக் கேட்ட நாரதர் மிகவும் மனம் மகிழ்ந்து, எனது தவநிலையை தாங்கள் ஏற்றுக்கொண்டது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறி எம்பெருமானிடம் இருந்து சில வரங்களை வேண்டினார். சிவபெருமானும் அவர் வேண்டிய வரத்தை அருளி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். கர்வம் பிறப்பெடுத்தல். தவநிலையில் வெற்றி கொண்டு எம்பெருமானிடம் வரங்களைப் பெற்று மகிழ்வுடன் இருந்த நாரதருக்குதான் தவநிலையில் ஆழ்ந்தபோது தேவர்களின் வேந்தனான தேவேந்திரன் தனது தவத்தை கலைக்க பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டதும் மற்றும் தேவ மங்கையர்கள், அப்சரஸ்கள் என பலரை அனுப்பி தனது தவத்தினை கலைக்கச் செய்த முயற்சிகள் யாவும் வெற்றியடையாமல் தோல்வியடைந்ததை அறிந்து கொண்டார். அத்தகவலை அறிந்ததும் நாரதர் மனதில்தான் காமனை வென்று விட்டதாகவும் பலரை வெற்றி கொண்ட காமனே தன்னிடம் தோற்றுவிட்டார் என்ற எண்ணம் தோன்றி அவரை ஆட்கொண்டு அதுவே அவருக்கு கர்வமாக மாறத் தொடங்கியது. பிரம்மதேவரிடம் கூறுதல். சத்தியலோகம் சென்ற நாரதரோ தான் தேவர்களின் அதிபதியான தேவராஜனையே வென்றுள்ளேன் என்றும் பிரம்மதேவரிடம் கூறினார்.
நான்முகனின் அறிவுரைகள். நாரதர் இவ்விதம் உரைப்பதை அறிந்த பிரம்மதேவர், நீர் வெற்றி அடைவதற்கு முழு காரணம் எம்பெருமானின் அருள் பார்வையே என்று எடுத்துரைத்து அவரது கர்வத்தை குறைக்க முயற்சி செய்தார். இருப்பினும் தானே வெற்றி கொண்டவன் தேவராஜன் தன்னிடம் தோல்வியுற்றதை பெருமையாக எண்ணிக்கொண்டு நான்முகன் எடுத்துரைத்ததை ஏற்க இயலாத வகையில் அவரது கர்வமானது அவரது எண்ணத்தை மாற்றத் தொடங்கியது. பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு இச்செய்தியைத் தான் என்றும் துதிக்கும் வைகுண்டத்தில் வாசம் செய்யும் திருமாலிடம் தெரிவிக்க அவர் இருப்பிடம் நோக்கி பயணிக்கத் தொடங்கினார் நாரதர். வைகுண்டத்தை அடைதல். நாரதர் வைகுண்டத்தில் வீற்றிருந்த பெருமாளைக் கண்டு அவரிடம் தாம் அடைந்த பெருமைகளையும் தான் பெற்ற வரங்களையும் எடுத்துரைத்து தம்மைப் பற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார். இதைக் கேட்ட திருமாலும் பிரம்மதேவரைப் போன்றே உனது தவத்திற்கான முழு பலனானது எம்பெருமானின் கருணையால் மட்டுமே கிடைக்கப் பெற்றவையாகும். அதனால் மட்டுமே நீர் தேவ மங்கையர்கள் செய்த அனைத்து செயல்களிலும் வெற்றி கொண்டு உமது எண்ணத்தை அடைந்துள்ளாய் என்று எடுத்துரைத்தார். ஆனால் நாரதரோ திருமாலின் கூற்றுகளை ஏற்காமல் தன்னுடைய முயற்சியால் மட்டுமேதான் தேவர்கள் அனைவரையும் வெற்றி கொண்டுள்ளோம் என்பதை திடமாக எண்ணிக்கொண்டிருந்தார். நாரதரின் கர்வத்தை போக்க விரும்பிய திருமால் நாரதரின் கர்வத்தை அகற்ற வேண்டும் என எண்ணினார் திருமால். நாரதரின் இந்த தவறானது அவருடைய நடைமுறை வாழ்க்கையில் நிகழ்ந்தால் மட்டுமே அதை உணர்ந்து தனது தவறை திருத்திக் கொள்வார் என்பதை அறிந்து கொண்டார் திருமால். அதற்குத் தகுந்த வாய்ப்புகளும் அக்கணமே திருமாலுக்குத் தோன்றியது. அதாவது ஸ்ரீபுரத்தில் இருக்கும் அம்பரீச சக்கரவர்த்தியின் மகளான ஸ்ரீமதிக்கு திருமணம் செய்ய சுயம்வர ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அந்த வாய்ப்பினை நாரதர் தன் மனதில் வைத்துள்ள கர்வத்தை போக்குவதற்காக பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்தார் திருமால். நாரதரை நோக்கி, நாரதரே, பூலோகத்தில் ஸ்ரீபுரத்து அரசன் தனது மகளுக்கு சுயம்வர ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் செய்தியை அறிந்தீர்களா என்று கேட்டார். அதைக் கேட்ட நாரதருக்கு தாமும் அவ்விடத்திற்கு சென்று சுயம்வர நிகழ்வை காண வேண்டும் என்ற எண்ணம் தோன்றத் தொடங்கியது. தம் மனதில் அவ்வெண்ணம் தோன்றியவுடன் நாரதர் திருமாலிடம் விடைபெற்றுக் கொண்டு பூலோகம் புறப்பட்டார். மனமாற்றம். பூலோகத்தை அடைந்ததும் சுயம்வரத்திற்காக அரண்மனையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அலங்காரங்களைக் கண்டதும் நாரதருக்கு மிகவும் புதுவிதமான அனுபவமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அரண்மனைக்குச் சென்ற அவர் அரசனின் மகளான ஸ்ரீமதியைக் கண்டதும் அவளின் அழகைக் கண்டுதான் துறவி என்ற எண்ணத்தையும் மறந்து அவரை திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நாரதருக்குத் தோன்றத் தொடங்கியது.
ஸ்ரீமதியின் அழகினால் இதுவரை துறவு என்ற நிலையில் இருந்து வந்த அவரின் மனமானது சஞ்சலம் நிறைந்த மனமாக மாறத் தொடங்கியது. பின்பு ஸ்ரீமதியைத் தானே திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் மேலோங்கத் துவங்கியது. தனது மனதில் தோன்றிய அந்த எண்ணங்களை அரசனிடம் எடுத்துரைத்து, தானே உங்களின் மகளை மணம் புரிந்து கொள்கிறேன் என்று கூறி, உங்களது மகளை எனக்கு திருமணம் செய்து வைக்க உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா என்று கேட்டார். இதைக் கேட்டதும் அரசனுக்கு தாங்கள் மூன்று உலகங்களிலும் பயணம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் மகரிஷியாவீர்கள். தங்களுக்கு என்னுடைய புதல்வியை திருமணம் செய்து வைப்பதில் எனக்கு எவ்விதமான ஆட்சேபனையும் இல்லை என்று கூறினார். ஆனால் என்ற ஒரு சிறு தயக்கத்துடன் காணப்பட்டார். பின் ஒரு சிறு தயக்கத்துடன் காணப்படுகிறீர்கள் என்று நாரதர் அரசனிடம் கேட்டார். அரசனோ தன் மகள் திருமாலை மட்டுமே மணம் முடிப்பேன் என்று கூறிக்கொண்டுள்ளார் என்று கூறினார். அரசன் இவ்விதம் உரைத்ததைக் கேட்டதும் அதுவரை நாரதரின் மனதில் இருந்த மகிழ்ச்சியானது குறையத் துவங்கியது. அதன் பின் சிறிது கணப்பொழுதிலே அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. நாரதர் அரசனிடம் உங்கள் மகளின் விருப்பம் போலவே அவள் திருமால் வீற்றிருக்கும் வைகுண்டத்தை நோக்கி தனது பயணத்தைத் தொடர்ந்தார். வரம் பெறுதல். வைகுண்டத்தில் வீற்றிருந்த திருமாலை கண்டதும் அவரை வணங்கி நின்றார் நாரதர். நாரதரை கண்டதும் திருமாலும், என்ன நாரதரே, இப்பொழுதுதான் நீங்கள் பூலோகம் சென்றீர்கள், அதற்குள் என்னவாயிற்று, தாங்கள் இவ்விடம் வந்ததற்கான காரணம் என்னவோ என்று எதுவும் அறியாதது போல் நாரதரிடம் வினவினார். பின்பு நாரதரோ அவரிடம், எனது சிந்தையில் நீங்காமல் என்றும் வீற்றிருக்கும் நாராயணனே, நான் தங்களிடம் ஒரு வரம் வேண்டி வந்துள்ளேன் என்று கூறினார். என்ன வரம் வேண்டும் நாரதரே என்று ஒன்றுமே தெரியாதது போல் அவரிடம் கேட்டார் நாராயணன். அதாவது, நான் என் மனதில் நினைக்கும் போதெல்லாம் என்னை யார் பார்த்தாலும் அந்நேரத்தில் ஹரியின் முகமாக என் முகம் தோற்றப்பொலிவு அளிக்க வேண்டும் என்று வேண்டி நின்றார் நாரதர். எதற்காக என் முகம் போன்று உனக்கு தோற்றமளிக்க வேண்டும் என்று வினவினார் நாராயணன். ஆனால் நாரதருக்கோ எடுத்துரைக்க பொறுமை இல்லாது, பிரபுவே, பூலோகத்தில் ஒரு முக்கிய பணி ஒன்று உள்ளது. அதை செய்வதற்காக மட்டுமே நான் தங்களின் ஹரியின் முகம் போன்ற தோற்றப்பொலிவு வேண்டுகின்றேன். அப்பணியை முடித்துவிட்டு அதற்கான காரணத்தை நான் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன் என்றும், தாங்கள் நான் கேட்ட வரத்தை மட்டும் தந்தருள வேண்டும் என்றும் வேண்டி நின்றார். நிகழ்வதை நன்றாக உணர்ந்த நாராயணரும் நாரதர் வேண்டிய வரத்தை தந்தருளினார். சுயம்வரம் ஏற்பாடு செய்தல். நாரதரிடமிருந்துதான் விரும்பிய வரத்திற்கான ஏற்பாட்டினை மேற்கொள்ளுங்கள் என்றும் உங்களது மகள் எனக்கு மாலையிடுவாள் என்றும் கூறினார் நாரதர்.
நாரதரின் கூற்றுகளைக் கேட்ட அரசனும் சற்று தயக்கத்துடன் காணப்பட்டார். ஏனெனில் தனது மகள் நாராயணனை தவிர்த்து வேறு எந்த ஆண்மகனையும் திருமணம் புரியமாட்டாள் என்பதில் அவர் நம்பிக்கையும் உறுதியும் கொண்டிருந்தார். அரசனுடைய தயக்கத்தைக் கண்ட நாரதர் தயக்கம் தேவையில்லை என்பதையெல்லாம் நன்மைக்கே, நாளை உனது மகள் எனக்கு மாலையிடுவாள் என்று கூறினார். வேந்தனும் தனது மகளின் விருப்பத்தை அறிந்து கொள்ள தனது மகளை அழைத்து விருப்பம் உள்ளதா என்று கேட்டு அதற்கு தகுந்தாற் போல அலங்காரங்களை மேற்கொள்ள விரும்பினார். ஸ்ரீமதியின் அலறல். ஸ்ரீமதி அவ்விடம் வருவதை அறிந்த நாரதர் அந்நேரத்தில் தனது மனதில் ஹரியின் முகம் தெரிய வேண்டும் என்று விரும்பினார். தந்தை மற்றும் நாரதர் இருந்த அறைக்கு வந்த ஸ்ரீமதி நாரதரை பார்த்த அடுத்த கணப்பொழுதில் அலறல் சத்தத்துடன் அவ்விடத்தை விட்டு ஓடி வந்தாள். மகள் அலறுவதைக் கண்ட அரசனுக்கோ என்னவாயிற்று மகளே என்று தன் மகளின் பின்னே தந்தையும் சென்று என்னவாயிற்று என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஸ்ரீமதி தனது தந்தையிடம், தந்தையே அவரை கொஞ்சம் பாருங்கள் என்று நாரதரின் பக்கம் கை காட்டினார். அங்கு அவரும் நாரதரை பார்க்க நாரதரின் முகம் குரங்கு முகமாக தோற்றமளிப்பதைக் கண்டு அவரும் அருகில் இருந்தவர்களும் புன்னகைத்தனர். நிகழ்வது யாது என்று அறியாமல் ஏன் அனைவரும் புன்னகைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அரசனை பார்த்து நாரதர் வினாவினார். மகரிஷியே, என்னை மன்னிக்கவும். தங்களின் முகத்தினை அருகில் உள்ள கண்ணாடியில் பாருங்கள். நாங்கள் சிரித்ததற்கான காரணம் யாது என்று தங்களுக்கு புரியும் என்று அரசர் கூறினார். நாரதரின் கோபம். நாரதரும் தன் அருகில் இருந்த கண்ணாடியில் முகத்தை பார்க்கும் பொழுது ஹரியின் முகம் தெரிவதற்கு பதிலாக குரங்கு முகமாக காணப்பட்டது. ஹரி என்பதற்கு குரங்கு என்றும் மற்றொரு பொருள் உண்டு என்பதனை அறிந்தார் நாரதர். ஹரியின் முகம் வேண்டும் என்றுதான் வேண்டியதற்கு குரங்கு முகம் அளித்து தன்னை ஏமாற்றிவிட்டார் நாராயணன் என்று மிகுந்த கோபத்துடன் அவ்விடத்தை விட்டு வைகுண்டம் நோக்கி தனது பயணத்தை தொடங்கினார் நாரதர். வைகுண்டம் சென்றடைந்ததும் அங்கு கண்ட மற்றொரு காட்சி அவருக்கு இருந்த கோபத்தை மென்மேலும் அதிகரிக்கச் செய்தது. அதாவது, தான் யாரை மணக்க வேண்டும் என்று நாராயணனிடம் இருந்து வரம் பெற்றோமோ அந்த ஸ்ரீமதி திருமணக் கோலத்தில் நாராயணனின் அருகில் இருப்பதைக் கண்டதும் அவரது கோபம் எல்லை கடந்து திருமாலுக்கு சாபமளிக்கும் வகையில் உருவாயிற்று. சாபமளித்தல். பிரபுவே, என்றுமே உங்களை சிந்தையில் வைத்து வணங்கக்கூடிய என்னையே தாங்கள் ஏமாற்றிவிட்டீர்கள். இந்த கர்மத்திற்கு உண்டான பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று கூறி நீங்களும் மானிடப் பிறப்பெடுத்து தங்களின் மனைவியை ஒருவன் தூக்கிச் செல்ல அவள் இன்றி வருந்தி துன்பப்படுவீர்கள். அவ்வேளையில் உங்களுக்கு உதவ வானர வீரர்களே வருவார்கள் என்று சாபமளித்தார்.
நாரதரின் சாபத்தை மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்ட நாராயணன் பூலோகத்தில் என்னுடைய காரியத்தை நிறைவேற்ற தங்களின் சாபம் எனக்கு அவசியமானதாகும் என்று கூறினார். ஆனால் தாங்களும் முற்றும் துறந்த முனிவர் ஆயிற்றே, காமனையும் வென்றவர் ஆயிற்றே, தங்களுக்கு ஏன் இந்த திருமண பந்தத்தின் மீது ஈர்ப்பு உண்டாயிற்று என்று வினவினார் நாராயணன். தவறினை உணர்தல். அப்போதுதான் ஸ்ரீ நாராயணன் நிகழ்த்திய திருவிளையாடல் நாரதருக்கு புலப்படத் தொடங்கியது. தனது தவறினை திருத்திக் கொள்வதற்காகவே நிகழ்த்தப்பட்டது இந்த திருவிளையாடல் என்பதை உணர்ந்தார் நாரதர். தான் செய்த தவறை எண்ணி நாராயணனிடம் மன்னிப்பும் வேண்டினார். அசுரன் உருவாதல். கௌசிக முனிவருக்கும் வசிஷ்ட முனிவருக்கும் இடையே இருந்து வந்த பகை உணர்வினால் வசிஷ்ட முனிவருக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார் கௌசிக முனிவர். அதற்காக உதிரன் என்னும் ஒரு கொடிய அசுரனை உருவாக்கினார். அந்த அசுரனுக்கு பலவித வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து வசிஷ்ட முனிவரின் புதல்வர்களை கொன்று வருமாறு ஆணை பிறப்பித்தார். புத்திரர்களை கொல்லுதல். அந்த அரக்கன் வசிஷ்ட முனிவரின் இருப்பிடத்திற்கு அவர் இல்லாத சமயமாக பார்த்து நித்திரையில் இருந்து வந்த வசிஷ்ட முனிவரின் புதல்வர்களான சக்தி உட்பட நூறு புதல்வர்களையும் கொன்று குவித்தான். தண்ணீர் எடுப்பதற்காக ஆற்றுக்கு சென்றிருந்த வசிஷ்டரின் மனைவியான அருந்ததி தங்களது இருப்பிடத்திற்கு வந்ததும் தனது மகன்கள் அனைவரும் மாண்டு கிடப்பதைக் கண்டு நிகழ்ந்தது யாது என்று அறியாமல் கதறி அழுது கொண்டிருந்தார். பெற்றோரின் மனவேதனை. வசிஷ்டரின் மனைவியான அருந்ததி தனது மகன்களுக்கு நிகழ்ந்த நிலையைக் கண்டு மிகுந்த மனவேதனையில் ஆழ்ந்திருந்தார். தங்களது இருப்பிடத்தில் நிகழ்ந்தவற்றை தனது ஞான திருஷ்டியால் கண்ட வசிஷ்ட முனிவர் இருப்பிடம் நோக்கி விரைந்து வந்தார். அவ்விடத்தில் மனைவி மனமுடைந்து கிடப்பதையும் மகன்கள் அனைவரும் மாண்டு கிடப்பதையும் கண்டதும் புத்திர சோகத்தில் தனது நிலையை அறியாமல் மிகுந்த வேதனைக்கு ஆளாகினார். பின்பு புத்திரர்களில்லாத இவ்வுலகத்தில் நாம் வாழ வேண்டுமா என்ற எண்ணத்தில் வசிஷ்டரும் அருந்ததியும் தங்களைத் தானே மாய்த்துக் கொள்ளலாமா என்று சிந்திக்கத் தொடங்கினார்கள். கணவனை காணுதல். வசிஷ்டரின் புதல்வர்களில் ஒருவரான சக்தியின் மனைவியான திரிசந்திக்கு தனது கணவனை பார்க்க அவ்விடம் வந்து கொண்டிருந்தாள். திரிசந்தி தன் கணவனின் உடலைக் கண்டதும் தனது எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்த இயலாமல் தனது இயலாமையை எண்ணி, தானில்லாத இவ்வேளையில்தான் நிகழ வேண்டுமா? என்னையும் சேர்த்து என் கணவருடன் ஏற்றுக்கொள்ளக்கூடாதா என்று கதறி அழுது தன் கணவனின் உடல் மீது தன்னையும் மறந்து விழுந்தாள்.
கர்ப்பவதியாக இருக்கும் தனது மகனின் மனைவியான திரிசந்திக்குத் தகுந்த முறையில் ஆதரவான சில வார்த்தைகளை எடுத்துரைத்து திரிசந்தியை சமாதானப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார் வசிஷ்டர். ஏனெனில் சிறுவயதில் அவள் அடைந்த வேதனையைக் கண்ட வசிஷ்டர் மிகுந்த ஆறாத்துயரம் அடைந்தார். ஆறுதல் கூறுதல். மகளே, என் மைந்தர்கள் வாங்கி வந்த ஆயுள் பலம் முடிந்து அவர்கள் இறைநிலையை அடைந்துள்ளார்கள். ஆகவே இனி அவர்களை எண்ணி நான் கவலை கொள்வதில் எவ்வித பயனும் இல்லை. இனி இருக்கும் காலங்களில் நாம் சர்வேஸ்வரனை எண்ணி வாழ்ந்து இறைநிலையை அடைவோமாக என்று பலவாறாக கூறி தனது மருமகளுக்கு ஆறுதலும் அறிவுரையும் கூறிக்கொண்டிருந்தார். வசிஷ்டருடைய அறிவுரைகள் பலவாறாக இருப்பினும் திரிசந்தி தனது கணவரின் இந்நிலையை அடைய நான் என்ன பாவம் புரிந்தேனோ, பிறக்கப் போகும் என் மகன் பிறந்து என் தந்தை எங்கே என்று கேட்டால் நான் அவனிடம் என்ன உரைப்பேன், யாது சொல்வேன், யாரை அவருடைய தந்தையாக நான் காண்பிப்பேன், கணவன் இல்லாத பெண்கள் உயிருடன் இருந்து வாழ்வது என்ன பயன் என்று கூறி தனது ஆதங்கத்தை தனது கணவனின் தந்தையிடம் எடுத்துரைத்து தனது மனக்கவலைகளை கூறிக் கொண்டிருந்தாள். கருவில் இருக்கும் குழந்தையின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு தனது மருமகள் அடைந்த நிலையை எண்ணி அருந்ததியும் வசிஷ்டரும் தனது மருமகளுக்கு பலவாறாக எடுத்துக் கூறி அவளின் மனதினை தேற்றினார்கள். ஒருவருக்கொருவர் தங்கள் மனதை தேற்றிக் கொண்டது போல காட்சியளித்தாலும் மனதளவில் அவர்கள் இறந்தவர்களின் நினைவாகவே உணவும் உறக்கமும் இன்றி மிகுந்த மனவேதனையுடன் வாழ்ந்து கொண்டிருந்தனர். தன் தந்தையைப் பற்றிய உண்மையை அறிந்த பராசரர் திருமால் உதயமாதல். புத்திரர்களின் மறைவினால் எவ்விதமான பணிகளிலும் ஈடுபடாமல் ஆழ்ந்த மனவேதனையில் வாழ்ந்து கொண்டிருந்த வசிஷ்டரின் மனநிலையை அறிந்த திருமால் வசிஷ்டரின் முன் தோன்றினார். அவ்விடத்தில் திருமாலைக் கண்டதும் அவரை வணங்கினார் வசிஷ்டர். பின்பு திருமால் வசிஷ்டரை நோக்கி, சப்தரிஷிகளில் ஒருவரான தாங்கள் புத்திர சோகத்தால் தங்களின் பணிகளை செய்யாமல் இருப்பது உசிதமாகாது. உன்னுடைய புத்திரர்கள் மாண்டுவிட்டதால் இனி உனது வம்சம் விருத்தி அடையாது என்று எண்ணினால் அதை அக்கணமே மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனெனில் திரிசந்தியின் வயிற்றில் பிறக்கும் புத்திரன் உங்கள் வம்சத்தை விருத்தி அடையச் செய்வான் என்று கூறினார். திருமால் எடுத்துரைத்த ஆறுதல்களினால் தனது மனதை தேற்றிக்கொண்டு தன்னுடைய அடுத்த கட்ட பணிகளை மேற்கொள்ளத் தயாரானார் வசிஷ்டர். தனது மனநிலையை அறிந்து தனது பணிகளை மேற்கொள்ள உதவிய திருமாலை மனதார வணங்கி தனது நன்றியை தெரிவித்தார். பின் திருமால் அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். பராசரர் பிறத்தல். பின்பு தனது மருமகளான திரிசந்தியை தனது ஆசிரமத்திலேயே தங்க வைத்து புத்திரப்பேருக்கான அனைத்து காரியங்களையும் முன்னின்று செய்து கொண்டிருந்தார்.
திரிசந்தியின் ஆரோக்கியத்திலும் அவரின் மனம் கோணாத வகையிலும் அனைத்து சூழல்களையும் தன்னால் இயன்றளவு தனது மருமகளுக்கு அளித்துக் கொண்டிருந்தார். நாட்களும் கடக்கத் தொடங்கின. அவர்கள் எதிர்பார்த்த வகையிலேயே புத்திரபேறு ஆனந்தம் அளிக்கும் வகையில் உண்டாயிற்று. உரிய காலத்தில் திரிசந்தி மிகுந்த அழகுடன் பிரகாசமான ஒளி பொருந்திய ஒரு ஆண்மகனை ஈன்றெடுத்தாள். அந்த ஆண்மகனைக் கண்டதும் வசிஷ்டர் பராசரர் என்னும் நாமத்தை சூட்டி பேரனை கண்ணும் கருத்துமாக கவனித்து வளர்க்கத் தொடங்கினார். வசிஷ்ட முனிவர் தனது மகன்களுக்கு நற்கதியை உருவாக்கக்கூடிய வல்லமை கொண்ட புதல்வனே, நீ என்றென்றும் நீடூடி வாழ வேண்டும் என்றவாறு பாலகனை வாழ்த்தி மிகவும் அன்புடனும் பண்புடனும் வளர்த்து வந்து கொண்டிருந்தார். ஐயம் ஏற்படுதல். சிறு பாலகனாக இருந்த பராசரர் வசிஷ்ட முனிவரிடம் வேத சாஸ்திரங்களை கற்றுத் தேர்ச்சி அடைந்தார். அவரின் பருவம் வளர்ச்சியடைய அடைய அவர் மனதில் பலவிதமான கேள்விகள் தோன்றத் தொடங்கின. அதாவது தனது அன்னையின் முகத்தில் எவ்விதமான பொலிவும் மகிழ்ச்சியும் இல்லாமல் இருப்பது அவருக்கு ஒருவிதமான மனக்குறையை ஏற்படுத்தியது. அதாவது தனது பாட்டியான அருந்ததி தேவி மங்களநான் அணிந்து நெற்றியில் திலகமிட்டு பொலிவுடன் காணப்படுவதும் மற்ற பெண்கள் அவ்விதம் இருப்பதும், ஆனால் தன் தாயோ எவ்விதமான பொலிவுமின்றி எல்லா வேளையிலும் மிகவும் கவலையுடன் காட்சியளிப்பது அவர் உள்ளத்தில் பலவிதமான கேள்விகளை உருவாக்கத் தொடங்கியது. ஐயம் தெளிவுபடுதல். மனதில் தோன்றிய கேள்விகளை தன் தாயிடம் கேட்க முயலும் போது தான் கேட்கும் கேள்விகளால் தாய் மிகவும் வேதனைப்படுவார் என்று எண்ணி மௌனம் காத்து வந்தார் பராசரர். இதற்கும் காலம் கனிந்து அதற்கான சூழலும் ஏற்படத் தொடங்கின. பராசரர் ஒருமுறை தன் தாயிடம், தாங்கள் ஏன் இந்நிலையை அடைந்துள்ளீர்கள்? என் தந்தைக்கு என்னவாயிற்று என்ற விதத்தில் அவர் தனது கேள்விகளை தன் தாயிடம் கேட்கத் தொடங்கினார். தாங்கள் மற்ற பெண்களைப் போல் இல்லாமல் ஏன் இந்த கோலத்திலேயே இருக்கின்றீர்கள் என்று மிகவும் பரிவுடன் தனது தாயின் மனம் துன்புறாத வகையில் தன் தாயிடம் கேட்டார். தந்தையைப் பற்றி அறிதல். திரிசந்தியோ தனது மகனிடம், நமக்கு இந்நிலை ஏற்பட்டது என்பது இயற்கையானது அல்ல. உன் தந்தையையும் அவருடன் பிறந்த தொன்னூற்று ஒன்பது சகோதரர்களையும் நயவஞ்சகமாக உதிரன் என்னும் அரக்கன் கொன்றுவிட்டான். அதனால்தான் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்று கண்ணில் கண்ணீர் மல்க மிகவும் வருத்தத்துடன் தன் மகனிடம் எடுத்துரைத்தார். பராசரரின் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிய சிவபெருமான் திரிசந்தி கூறியதைக் கேட்டதும் பராசரர் மிகுந்த கோபம் கொண்டவராக, என் தந்தையையும் அவரது சகோதரர்களையும் வஞ்சனை செய்து ஒரு அரக்கன் கொன்றுள்ளான். அவர்கள் இறக்கும் தருவாயில் இந்த உலகம் அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருந்ததா? மற்ற தெய்வங்கள் என்ன செய்து கொண்டிருந்தன?
இது நாள் வரை நாம் வணங்கி வரும் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்து தனது தந்தைக்கும் அவரது சகோதரர்களுக்கும் இந்த நிலையை ஏற்படுத்திய அரக்கனையும் ஏன் மூவுலகிலும் உள்ள அரக்கர்களையும் வஞ்சித்து இதற்கு சரியான தண்டனையை அளித்தாக வேண்டும். அப்பொழுதுதான் என் மனம் நிம்மதியடையும் என்று மிகுந்த ஆவேசத்துடன் கூறினார். வசிஷ்டரின் அறிவுரைகள். பராசரரின் கூற்றுகளைக் கேட்ட வசிஷ்டர், குழந்தாய், ஒரு அரக்கன் செய்த தவறுக்காக மூன்று உலகங்களிலும் இருக்கக்கூடிய அரக்கர்களை கொல்வது என்பது முறையான செயலாக இருத்தலாகாது. என் மக்களை வஞ்சித்துக் கொன்ற அந்த கொடிய அரக்கனை உன் மூலமாகத்தான் நான் கொல்ல வேண்டும் என்று உறுதி பூண்டுள்ளேன். ஆகவே நீ சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் செய்து அந்த அரக்கனை அழிக்க வேண்டும் என்று கூறினார். தவம் புரிய செல்லுதல். தனது குருவும் தாத்தாவும் ஆன வசிஷ்டரின் கூற்றுக்கிணங்கி தனது தந்தை மற்றும் அவரது சகோதரர்களை கொன்ற அரக்கனை அழித்து நிர்மூலமாக்குவேன் என்று கூறி தன் தாய் மற்றும் தனது குருவிடம் ஆசி பெற்று சிவபெருமானை நோக்கி தவமிருக்க தன்னந்தனியாக வனத்திற்குள் தனக்கான இடத்தை தேர்வு செய்ய கிளம்பினார். வனத்தில் இருந்த ஒரு நதியின் அருகே நதியின் மணல்களைக் கொண்டு சிவலிங்கத்தை உருவாக்கினார். பின்பு சிவலிங்கத்தின் மீது அழகிய நறுமண மலர்களை வைத்து அலங்காரப்படுத்தினார். அந்த சிவலிங்கத்தின் அழகிய பிம்பத்தை தனது மனதில் வைத்து சிவனை எண்ணி தவமிருக்கத் துவங்கினார். சிவபெருமான் காட்சியளித்தல். அச்சிறுவயதில் அன்ன ஆகாரமின்றி சிவபெருமானின் அருளுக்காக கடுந்தவம் புரிந்து கொண்டிருந்தார். பராசரர் மேற்கொண்ட தவத்தினால் மகிழ்ந்த எம்பெருமான் பராசரருக்கு காட்சியளித்து பராசரரை நோக்கி உமது தவத்தினால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்றும் உனது தவத்திற்கு உண்டான வரத்தைக் கேட்பாயாக என்றும் கூறினார். வரம் பெறுதல். பராசரர் எம்பெருமானிடம், நான் பிறந்தது முதல் எனது தந்தையை நான் கண்டதே இல்லை. ஆனாலும் அவரை காண வேண்டும் என்ற ஆவல் என் மனதில் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆயினும் எனது தந்தையையும் அவரது சகோதரர்களையும் கொன்ற அரக்கக் குலம் முழுவதையும் அழிப்பதற்கான வழியை எனக்குத் தாங்கள் கூறி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி நின்றார். தந்தையைக் காணுதல். சிவபெருமானும் பராசரர் வேண்டிய வரத்தை அருளி அவ்விடத்திலேயே பராசரரின் தந்தையான சக்தியின் உருவத்தைத் தோன்றச் செய்து, இவரே உன் தந்தையார், உன் தந்தையைக் கண்டு அவரிடம் ஆசி பெறுவாயாக என்று கூறினார். பராசரர் முதன் முதலில் தனது தந்தையைக் கண்டவுடன் அவர் மனதில் கொண்ட மகிழ்ச்சி என்பது அளவில்லாத வகையில் இருந்தது. தந்தையே, நான் பிறந்தது முதல் உங்களை காண வேண்டும் என்ற என்னுடைய நீண்ட நாள் ஆசையானது இன்று சிவபெருமானின் அருளால் நிறைவேறியது என்று கண்ணீர் மல்க தன் தந்தையை பார்த்துக் கூறினார். அவரின் தந்தையான சக்தி பராசரரை நோக்கி, உன்னை மகனாக ஈன்றெடுத்ததில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். உன்னால்தான் எனக்கும் எனது சகோதரர்களுக்கும் கைலாயத்தில் வாழ்கின்ற பாக்கியம் கிடைத்திருப்பதாகக் கூறி தனது மகிழ்ச்சியை தன் மகனிடம் பகிர்ந்து கொண்டார்.
பின்பு கைலாயம் நோக்கிச் செல்லத் தொடங்கினார். பின்னர் சிவபெருமான் பராசரரை நோக்கி அரக்கர்களை அழிப்பதற்கான யாகம் வளர்ப்பு முறையையும் அதற்கான உபதேசங்களையும் கூறி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். வசிஷ்டரின் மனமாற்றம். சிவபெருமான் அவ்விடம் விட்டு மறைந்து சென்றதும் பராசரர் எம்பெருமான் அருளிய உபாசனைகளை நினைவில் கொண்டு தன் இருப்பிடம் நோக்கி விரைந்து சென்றார். பின்பு தனது குருவான தாத்தாவிடம் எம்பெருமான் அருளிய உபாசனைகளையும் தான் தந்தையைக் கண்டதைப் பற்றியும் எடுத்துரைத்து ஆனந்தம் கொண்டு பின்பு தந்தையும் அனைவரைப் பற்றியும் வினவினார் என்றும் பின்புதான் தந்தையிடம் ஆசி பெற்றதையும் பராசரர் எடுத்துரைக்க எடுத்துரைக்க வசிஷ்டரின் மனமும் ஓரளவு திருப்தியான நிலையை அடையத் தொடங்கியது.